அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
Arithaaram நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் கலந்து கிடக்கிற தமிழ் பாரம்பரிய கலையான இந்த நாடக கலையை எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல அரிதாரம் யூடியூப் சேனலை நடத்திக்கிட்டு வரோம். இந்த நாடக பதிவுகளை நாங்க தொடர்ந்து செய்யணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுடைய இந்த பணிக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கிறோம்.
எப்படி இருக்கிறீங்க அண்ணா? நான் உங்களை எப்பொழுது நான் பார்க்க போறேன் அண்ணா?
ஆவா இறைவா, என்னுடைய மனைவி கிடையாது, என்னுடைய தங்கச்சி என்கிற நிலைமை ஆனாலும் தங்கச்சி போல தெரியுது.
என் இரு பார்வை போய்விட்டதே அண்ணா.
தங்கா தங்கா தங்கா
அண்ணா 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 அண்ணா, எனக்கு பார்வை போயிடுச்சு அண்ணா.
தங்கா, என்னம்மா? அச்சோ தங்கச்சி, ஒத்தே புளிய மரம், நான் வளர்த்த நல்ல மரம், நான் வளர்த்த நல்ல மரம், காற்றடித்து சாயும் மரம், நான் வளர்த்த நல்ல மரம், காற்றடித்து சாயும் மரம். தங்கா, உனக்கு பேர்பட்ட நிலைமை எப்படி அம்மா?
அண்ணா
பாசத்தில கூடு கட்டி பாசம் வளர்த்து வச்சே,
பாசத்தில கூடு கட்டி பால கறந்து வச்ச.
பாசத்தில கூடு கட்டி பாசம் வளர்த்து வச்சே, பாசம் செய்த மோசம் இன்று என்னாச்சு? பாருங்களே வந்த கதி வீணாச்சு, இதை பார்த்ததுமே எந்த மனோ பித்தாச்சு. ஒத்தே புளிய மரம், நான் வளர்த்த நல்ல மரம், நான் வளர்த்த நல்ல மரம், காத்தடித்து சாயும் மரம், நான் வளர்த்த நல்ல மரம், காத்தடித்து சாயும் மரம்.
அண்ணா
மல்லிகைப்பூ செண்டேவா, நான் வளர்த்த ரோசாவா. தங்கா, மல்லிகைப்பூ செண்டேவா, நான் வளர்த்த ரோசாவா, வாழ்க்கையில வந்த கதி என்னாச்சு? உள் வாழ்க்கையிலே வந்த கதி என்னாச்சு? இதை பார்த்ததுமே எந்த மனம் ஒத்தாச்சு. ஒத்தே புளிய மரம், நான் வளர்த்த நல்ல மரம், நான் வளர்த்த நல்ல மரம், காத்தடித்து சாயும் மரம், நான் வளர்த்த நல்ல மரம், காத்தடித்து சாயும் மரம்.
அண்ணா
இந்த பாவிக்கு தான் இந்த நிலைமை என்றார். உனக்கு எப்படி அம்மா இந்த நிலைமை ஏற்பட்டது?
அண்ணா அண்ணா, அப்பா செத்து இருக்கிற நான் சோகத்துல இருந்தேன் அண்ணா. யாரோ ஒரு பாவி மந்திரவாதி வந்து என்னை தப்பான, ஆமா அண்ணா, என்னை தப்பான முறையில என்ன பார்த்தாங்க.
மந்திரவாதியா? இரு பார்வை இல்லாமல் உன்னை நான் எப்படி வைத்து?
இளவரசி
ஐயா ஐயா வேணா ஐயா, இப்போது விட்டுடுங்க ஐயா எங்களை.
தப்பா நினைக்காதப்பா, தப்பா நினைக்காத, தப்பா நினைக்காத. நான் இப்போ திருந்திட்டேன், நான் திருந்திட்டேன்.
தெரிந்துட்டியா?
ஆமா, உன்னை பண்ண மாதிரி தான் என்ன பண்ணாங்க. ஆனா நான் ஓடியான்ட்டேன். நான் அவங்க கிடக்குறாங்க, நாட்டில் இருக்கிறாங்க.
அந்த சதிகாரிங்க எங்க? ஐயா
உங்களை காப்பாற்ற தான் வந்தேன் நான். இந்த அம்மா கண்ணா அந்த மந்திரவாதியா அக்கால போய் அவன்
ஆமாங்க.
என் மனைவி எங்க போனான்னு தெரியலையே.
தான். சரி, அதெல்லாம் இருக்கட்டும். உங்கள் சம்சாரத்தை நான் கண்டுபிடிச்சிட்டேன் நான்.
ஐயோ, அண்ணி
கண்டுபிடிச்சிட்டீங்களா?
ஆமாம் ஆமாம்,
இருக்கிறாங்களா?
எங்க இருக்கிறாங்க ஐயா?
அம்மன் காளி கோயிலில் விட்டு வச்சுக்கிறேன்.
காளி கோவில்லையா?
ஆமாம் ஆமாம், வாங்க, நீங்கள் வாங்க.
அண்ணா அண்ணா அண்ணியோட கூட்டிட்டு போங்கண்ணா என்ன.
வாமா
போங்க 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 போங்க, நைட்டு போகிறேன், போங்க போங்க போங்க.
தாயே, அம்மா,
சாப்பாடு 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 அம்மா
சாப்பாடு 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 சோறு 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 சோறு. அம்மா அதை பாரு.
அது மட்டும் கிடையாது, உங்க வீட்டுக்காரர் வீட்டு வந்துட்டாங்க பாரு. வாங்க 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 அம்மா வாங்க. இல்ல சாப்பாடு
சோறு
அத்தா,
அபிராமி அபிராமி அபிராமி.
அபிராமி.
தமிழ் ஆயுதம் நடக்கிறாங்க லூஸ் மாதிரி பேசுங்க.
அத்தா வந்துட்டீங்களா? ஆமா,
இங்க பாருமா, என்னுடைய தங்கை, என்னுடைய தங்கைக்கு இரு பார்வை கிடையாது.
பார்வை தெரியலையா? பார்வை எப்படி போச்சுங்க?
படுபாவி மந்திரவாதியால,
எல்லாம் அந்த மந்திரவாதி தாமா, மொத்தம் அந்த மந்திரவாதி பண்ணத்தான்.
அப்படியா?
மந்திரவாதியால
இப்ப அவனை நம்ம எதுவும் பண்ண முடியாது.
ஆமா அண்ணி.
உனக்கு இந்த நிலைமை மந்திரவாதி.
நம்மனை வேண்டுங்க, எதனா கிடைக்கட்டும்.
அம்மா தாயே, எங்களை ஏம்மா இப்படி சோதிக்கிற? நாங்க உனக்கு என்னம்மா குறை வச்சோம்?
வா
உன்னையே வணங்கியதற்கு எங்களுக்கு நீ கொடுத்த பரிசு இதுதானா தாயே? அம்மா, வரமளித்த உலகமெல்லாம் வாழ வைக்க வந்தவளே, கரம் கூப்பி வணங்குகிறேன், காத்திடுவாய் கருமாரி, காத்திடுவாய் கருமாரி. மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா, உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா.
மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா.
நேரிலே நீந்திருக்கும் கோவிலிலே ஒன்று நெஞ்சமத உண்பதனை தஞ்சமென கண்டு. நேரிலே நீந்திருக்கும் கோவிலிலே ஒன்று நெஞ்சமத உண்பதனை தஞ்சமென கண்டு. கோரும் வரம் யாவும் தந்திடுவாயின்று, கோரும் வரம் யாவும் தந்திடுவாயின்று. பொங்குதம்மா அன்பர் திரு கூட்டமெல்லாம் இங்கு, பொங்குதம்மா அன்பர் திரு கூட்டமெல்லாம் இங்கு. மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா, உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா. இருக்காமல் அணிந்து வந்தால் மனமும் மகிழுதான், தீராத நோய்களையும் தீர்த்து வைக்குதான். திருக்காமல் அணிந்து வந்தால் மனமும் மகிழுதான், தீராத நோய்களையும் தீர்த்து வைக்குதான். வருவார்த்தம் வாழ்வில் எல்லாம் வரமும் பெருகுதான், வருவார்த்தம் வாழ்வில் எல்லாம் வரமும் பெருகுதான். உன்னை வாட்டுகின்ற மனதில் என்றோ இன்பம் பெருகுதான், உன்னை வாட்டுகின்ற மனதில் என்றோ இன்பம் பெருகுதான். மாரியம்மா அம்மா, எங்க நோய் குணமாகாதா? காலமெல்லாம் இப்படிதான் கண்ணீர் வடிக்க வேண்டுமா? எங்களை நீதான் தாயே காப்பாத்துற அம்மா.
ஆமாம்மா,
அபிராமி, கலக வேண்டாம், கண்ணீர் வடிக்க வேண்டாம்.
அம்மா
நீ அழைத்த அம்மன் உன் கண்முன்னே வந்திருக்கின்றேன். உனக்கு என்ன குறை நேர்ந்ததம்மா?
அம்மா, எங்கள் நிலைமையை பாரும்மா.
என்ன
எங்களுக்கு ஏமா இப்பேற்பட்ட சோதனை? எங்களுக்கு ஏன் இப்பேற்பட்ட சாபம் கொடுத்தாங்க? நாங்க ஏன் இந்த நிலைக்கு இருக்கிறோம்? அம்மா, எங்க நோயை நீதாம்மா குணப்படுத்தணும் தாயே.
அபிராமி, அழ வேண்டாம்.
அம்மா,
இங்கு நடந்த அனைத்து பிரச்சனைக்கும் நான் தான் காரணம்.
நீயா தாயே?
நீங்கள் தான் காரணமா?
உண்மைதான்.
என்ன தாயே சொல்றீங்க? எப்படி
ஒன்றும் புரியவில்லையா?
ஆமா.
அன்றொரு நேரத்திலே ராஜநாகம் என்றவன் என்னிடத்திலே ஒரு வரம் கேட்டான். என்னவென்று? அவனுக்காக அல்ல, அந்நாட்டு மக்களுக்காக. அந்நாட்டு மக்கள் நலமாக இருக்க வேண்டும் என்று அவன் ஒரு வரம் கேட்டான். அவன் உரைத்த பிரகாரமே அவனுக்கு நான் வரம் அளித்தேன். அது என்ன வரம் தெரியுமா? அது ஒரு மந்திரக்கோள்.
என்ன வரும்?
ஆமாம், உண்மைதான்.
மந்திரக்கோலா
நான் உரைத்த பிரகாரமே அவனுக்கு வரத்தை அளித்தேன். அது மட்டும் கிடையாது, வரத்தை அளித்த நான் ஒரு சாபத்தை ஒன்று அளித்தேன்.
எப்படி அம்மா?
என்னவென்று? அவனுக்கு அளித்த அந்த அனைத்து பிரச்சனைகளுமே அந்த மந்திரக்கோளில் தான் இருக்கின்றது.
அப்படியா?
உண்மைதான். அந்த மந்திரக்கோள் அவன் கரத்தில் இருந்து எப்போது விலகுகின்றதோ அவன் உயிர் பிறந்துவிடும் அம்மா. அது மட்டும் கிடையாது, உங்கள் பிரச்சனைக்கு அனைத்து காரணமே அவன்தான். அது மட்டும் கிடையாது, அந்த மந்திரக்கோளை நீங்கள் பெற்று வந்தால் உங்கள் அனைத்து பிரச்சனையும் சரியாகிவிடும் அம்மா.
ஆகட்டும் தாயே.
அப்படியா?
உண்மைதான்.
அப்படி
ஆகட்டும் தாயே,
அப்படி என்றால் நான்
என்றால் நாங்கள் மந்திரக்கோலை
நீங்க சொன்னபடியே அந்த மந்திரக்கோலை நாங்க எடுத்துட்டு வரோம்.
வருகின்றேன். அந்த மந்திரக்கோளை விரைவில் என்னுடைய ஆலயத்திற்கு எடுத்து வாருங்கள்.
அரண்மனைக்கு போகிறோம் அம்மா.
ஆகட்டும்,
ஆகட்டும் சுவாமி.
ஆகட்டும் தாயே, ஆகட்டும் தாயே.
சென்று வாருங்களம்மா.
ஐயா, அரண்மனைக்கு யாரும் போக முடியாது.
நம்மளால எப்படி போக முடியும்
யாரும் போகல, நீங்க போனா அவன் சும்மா விட மாட்டான் அவன்.
எப்படி? ஆமா
அதனால நான் சரி பரவாயில்ல, நான் தான் அவனுக்கு ரொம்ப பயக்கம்.
ஐயா?
எப்படின்னா அவன் சண்டை போட்டு வந்துட்டேன். மறுபடியும் எப்படின்னா ஒரு கை பார்க்குறேன் நான் போய்.
சரி ஐயா,
எப்படின்னா சோறு ஈராடா நீ வாடா, மீனா இதுல இருக்குது சோறு சோறு நீ நாளைக்கு வாடா.
ஐயா அண்ணா இருண்ணா, எப்படியாவது அந்த மந்திரக்கோலை நீ தான் எடுத்துட்டு வரணும்.
அப்புறம் கோவம் வந்து போய் எனக்கு. நான் போய் எப்படின்னா எடுத்துன்னு வந்துடுறேம்மா, நீங்கள் இங்கே கோயிலே இருங்க.
ஆகட்டும் ஐயா, நாங்க இந்த ஆலயத்திலே இருக்கிறோம்.
இருங்க இருங்க.
சீக்கிரமா வந்துடு ஐயா.
அம்மா மூக்குத்தி வேறு உள்ள போய்
வாருங்க வாருங்கள் அண்ணா, வாருங்க வாருங்க வாருங்க.
நட்சத்திரம் போல் பல உறவுகள் இருந்தாலும் நிலவை போல் நீ ஒருவன் இருந்தால் இந்த சூரிய ஒருவன் நாட்டையே வென்று விடலாம் என்று மனதைரியம் எனக்கு நன்றாக உள்ளது.
ஆமாங்க. ஆமா
அப்படி இருக்கும் போது மழை பெய்தால் பூமிக்கு சந்தோஷம், சூரியன் உதித்தால் சந்திரனுக்கு சந்தோஷம்.
ஆமா
இந்த ராஜநாகத்துக்கு I love you சொன்னால் சந்தோஷம். வா கண்ணே வா. இப்போது என் மனம் ஆனந்தமாக இருக்கிறது. எப்போது நாட்டு மன்னன் ஏழைகளை வைத்து என்னை அடித்து துரத்தி கரும்புள்ளி செம்புள்ளி குத்தினாலோ இந்த நாட்டுக்கே சொந்தக்காரர் இந்த ராஜநாக என்று சந்தோஷமாக இருக்கிறது அல்லவா?
ஆமா
என் மனம் எப்படி இருக்கிறது சார்?
ஆமாங்க. கையளவு நெஞ்சத்தில குழலளவு ஆசை மச்சான், அளவு தேவையில்லை அதுதான் காதல் மச்சான். நாம ஜோரா மண் மேல சேராவிட்டால் எனக்கு போதும் மச்சான்.
ஏழளவு எண்ணத்தில ஏற்றளவு
ஆ,
அளவு தேவையில்லை, அதுதான் ஒரு மச்சான்.
அலே
நாம ஜோரா வண்டியில சேர்ந்தாலே அந்த நினைப்பே போதும் மச்சான்.
அலே
எப்படியோ கூட வைக்கிறாள், எப்படி எடுக்குது? எப்படின்னா ஒன்னு எடுத்து ஆகணும்.
கஷ்டத்தில நகத்தளவு இஷ்டம் மச்சான், அளவு போலே இல்லை, அதுதானே மச்சான்.
அலே.
நாம நாலு பேருக்கு நன்மை செஞ்சாலே அதுவே போதும் மச்சான். ஐயோ எனக்கா ஓத்தா ஐயோ அட பாவி, ஏ தப்பா வாய முடுற. என் சீமானே, என் சீமானே, என் சீமானே, எந்த சக்காத்து கண்ணு வச்சேன் தெரியல, எப்படி பின்னாடி மயனக்குள்ள மாரியத்துல படுத்துக்கிறானேடி. ஓ தக்காளி பத்தி அசிங்கமா கேக்குது பாரு அது. ஓ என் சீமா, ஓ என் தோரே, நான் எந்த குறைய சொல்லுவேன்? ஓ என் சீமானே, என் சீமானே, என் குறைய எடுத்துக்கின்னு இந்த ஊரு குளத்தாண்ட போனா என்னடா பார்த்து கிடக்குற? என் குறைய எடுத்துக்கின்னு இந்த ஊரு குளத்தாண்ட போனா என் குறைய நாலு பேரு குனி வச்சு கேட்கறாங்க. ஓ என் சீமானே, என் சீமானே, ஓ நான் எந்த குறைய சொல்லுவேன்? ஓ என் சீமா. இந்த நேரத்துல ஆயிரம் கதை கூட ஞாபகம் வர மாட்டேங்குது. நான் எத்த நினைப்போனோ, நான் எத்த விடுவனோ? என் சீமானே, என் சீமானே, ஓ அத்தா, ஓ என் சீமா.